இப்போது நம்ம ஒரு வக்கீலுக்கு படித்தவரை எம்ஜிஆர் நல்லா உங்களுடைய துறையிலேயே இருந்து சாதித்து பெரிய நிலைக்கு வரணுன்றாரு. அவரும் ஜட்ஜாக வந்துட்டார். கற்பக விநாயகர் சாருடைய கதை அது. இப்போ சினிமாவில் இருக்கிற ஒரு ஆள் எம்ஜிஆர் பார்க்குறாரு. ஒரு பையனை, ரொம்ப ஒல்லியாக இருக்கார், டான்ஸ் ஆடுறாரு, வைக்கிறாரு, டான்ஸ் மாஸ்டரோட இருக்கிறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு, அசிஸ்டண்ட்டாக இருக்கார். ஒரு நாள் கூப்பிட்டு சொல்கிறாரு, நல்ல எக்ஸ்ப்ரெஷன்லாம் இருக்கும் முகத்தில். டான்ஸ் ஆடினவங்களுக்கே நல்ல எக்ஸ்ப்ரெஷன் இருக்கும்ல, முகத்தில் எக்ஸ்ப்ரெஷன் காட்டி தானே டான்ஸ் ஆடுவாங்க. பாடி ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. பாடி ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் ஃபைட் சீன்ஸ் நல்லா பண்ணலாம். நிஜமாவா சண்டை போட போகிறாங்க, நடிப்பு தானே, ஃபைட்டு ஓரளவுக்கு படிச்சுக்கிட்டு நல்லா பண்ணலாம். ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற ஸ்டண்ட் குரூப் இருக்குது பாருங்கள், அது பலராமன் மாஸ்டர்கிட்ட இருந்தது. அப்போ வந்து அவங்க டான்ஸுக்கும் போவாங்க. ஆண்கள் ஸ்டண்ட் பார்ட்டி டான்ஸ்லேயும் குரூப் டான்ஸ்லேயும் போய் ஆடுவாங்க. ஸோ எம்ஜிஆர் என்ன நினைக்கிறாரு, டான்ஸ் வரும் உனக்கு, ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் இருக்குது, அப்போ நடிப்பு வரும், ஆள் நல்லா சிவப்பாக இருக்க, கொஞ்சம் சாப்பிட்டு உடம்பை தேர்த்து, ஒல்லியாக இருக்க, இவ்வளோ ஒல்லியாக இருந்தால் யாரும் பார்க்க மாட்டாங்க, உடம்பை தேர்த்து இந்த டான்ஸு இந்த தொழிலோடையே சேர்த்து நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு வருதான்னு பாரு, உனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், நீ பெரிய நடிகன் ஆகலான்றாரு. என்னன்னே என் மூஞ்சுக்கு யாருனே வாழைக்காய் மூஞ்சுக்கு சான்ஸ் கொடுப்பா, நான் இப்படியே இருக்கிறேன்னே, எனக்கு இதே பிடிச்சிருக்கு அப்படின்றாரு. அப்படி இல்லை தம்பி, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, நீ ட்ரை பண்ணு, உனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றாரு. அவர் அப்படியா, நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா, நம்ம நடிகன் ஆகுமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பிறகு அவர் பெரிய நடிகனாகி உலக நாயகனாயிட்டார். கமலஹாசனுக்கு தான் எம்ஜிஆர் இந்த அறிவுரை சொல்கிறாரு. இன்றைக்கு உலக நாயகனாக இருப்பவருக்கு அன்றைக்கு தான் ஒரு நடிகனாக முடியுமா? நான் நடிகனாக நான் ஆவதற்கான முகம் இருக்கா? இல்லை நடிகனானா ஏற்றுக்கிருவாங்களா, மக்கள் பார்ப்பாங்களா? அப்படியெல்லாம் ஒரு நினைப்பு இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சு, உனக்கு எல்லா தகுதியும் இருக்குது நடிகனாகிறதுக்கு, நீ நடிகனாக பெரிய இடத்துக்கு வருவன்னாரு. அதே மாதிரி அவர் உலக நாயகன் என்ற நிலையை அடைந்தார். இதுக்கு பேர் தான் ப்ரிசியன்ட் அப்படின்வாங்க. அதாவது பின்னாடி நடக்கக்கூடியதே முன்னாடியே சொல்லக்கூடிய ஒரு அறிவு, முன்னறிவு. ஃபோர்சீயிங் நேச்சர், ஃபோர்சைட் அப்படின்லாம் ஆங்கிலத்தில் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இவருக்கு இருக்கிற திறமைக்கும் தோற்றத்துக்கும் தோற்றப்பொலிவுக்கும் இவர் நடிகராகலாம், நடிகரானால் வெற்றி பெறுவார் அப்படின்னு அவருக்கு அந்த கணிப்பு இருந்திருக்கு. எம்ஜிஆர் வந்து சும்மா தலைவராகலை, ஒரு தலைவனுக்கு வந்து இன்னது நடக்கும்னு கணிக்கக்கூடிய ஒரு விவேகம், ஒரு நுண் அறிவு இருக்கணும். அந்த நுண் அறிவு, இன்டெலிஜென்ஸ் எம்ஜிஆருக்கு இருந்தனால தான் அவரால் தொடர்ந்து வெற்றி பெற முடிந்தது. நன்றி.